Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
This is the version of Prahlada Maharaj. He was preaching Krishna consciousness among his school friends because he was born in a demon's father's family, Hiranyakashipu. He was stopped uttering even Krishna. He could not get any opportunity in the palace. So when he was coming to his school, at the tiffin hour, he would call his small friend, 5 years old, and he would preach this Bhagavad Dharma. And the friends would say, my dear Prahlad, we are now children. Oh, what is the use of this Bhagavad Dharma? Let us play. Now he said, no. Komaro acharet pragyo dharman bhagavataniha durlabham amanusam janma. My dear friends, don't say that we keep it aside for cultivating Krishna consciousness in old age. No, no. Durlabha. We do not know when we shall die. Before the next day, we must complete this Krishna consciousness education. That is the aim of human life. Otherwise, we are losing the opportunity. So, everyone wants to live forever, but nature will not allow that. That's a fact. We may think very independent, but we are not independent. We are under the stringent laws of nature. A young man, you cannot say that I will not become old man. No, you must become. That is the law of nature. And if you say, I will not die, no, you must die. So this is law of nature. So we are therefore murhas. We do not know practically what is the law of nature. Prakrite kriyamanani gunai karamani sarvasa ahankara vimudha atma kartaham iti mannate. Everything is being pulled down by the laws of material nature. And still, because we are so full and rascal, we are thinking independent. This is our fault.
This is our folly. We do not know what is the aim of life, how Prakriti, nature is carrying us, how we can protect ourselves from the problems of life. We are busy in solving the temporary problems of life.
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று பிரபுபாதர் பிரகலாதருடைய உபதேசம். ஸோ பிரபுபாதர் பிரகலாதர் தன்னுடைய சிறு வயதிலேயே கிருஷ்ண உணர்வை தன்னுடைய அசுர தோழருக்கு உபதேசம் பண்ணுறார். ஏன்னா அவர் 5 வயது நிரம்பும்போது அவருக்கு அரண்மனையில் கிருஷ்ணாங்கிற சொல்ல கூட முடியாது. அந்த அளவுக்கு அவங்க அப்பா வந்து ஹிரண்யகசிபு அசுர தந்தையாக அவர் இருந்தார். அதனால் அவர் பள்ளிக்கூடத்தில், அதுவும் மாணவர்களுக்கு இடைவேளை நேரத்தில் அவர் பாகவத தர்மத்தை உபதேசம் பண்ணுறார். ஆனால் அவங்க எல்லாருமே சிறுவர்கள். ஸோ அப்போ ஏன் நான் இப்போ ஏன் பாகவத தர்மம் படிக்க, இப்போ என்ன செய்யணும், நம்ம விளையாடுற நேரம் விளையாடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பகவான் பிரகலாத் மகாராஜ் சொல்கிறார், கௌமாரம் ஆசிரித் பிரஜோ தர்மான் பாகவதான் மிக துர்லபம் மானுசம் ஜன்ம. ஏன்னா இந்த பாகவத தர்மத்தை நாம் சிறு வயதிலிருந்தே நாம் எல்லாரும் கற்றுக்கொள்ளணும். ஏன்னா துர்லபம் மானுஷ ஜன்மம், துர்லபம் இந்த மனித பிறவி கிடைப்பதற்கு அரிது. நம்ம தமிழில் சொல்லுவோம் அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. ஆனால் ஏன் அரிது அப்படிங்கிறத நம்ம யாரும் தெரிஞ்சு கொள்ளலை. இந்த பாகவத தர்மத்தை நாம் தெரிஞ்சு கொள்வதற்கு தான் பகவான் இந்த மனித உடலையே நமக்கு கொடுத்துருக்கிறார். ஆனால் நாம் எல்லாரும் என்ன நினச்சிட்டோம், அந்த பாகவத தர்மத்தை விட்டுட்டு மற்ற விஷயங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்குறோமே தவிர பாகவத தர்மத்துக்கு நம்ம யாரும் முக்கியத்துவம் கொடுக்கலை. அதனால தான் பிரகலாத் மகாராஜா சிறு வயதுலேருந்தே இந்த இதை படிக்கணும். ஏன்னா பொதுவாக நம்மள என்ன சொல்லுவோம், பகவத்கீதை படிச்சிட்டீங்களா, இதெல்லாம் வயசான காலத்தில் படிக்கணும்பா, யார் இப்போ போய் படிக்கிறீங்க அப்படின்னு அசால்ட்டாக சொல்லுவாங்க. அப்படி சொல்லி சொல்லி தான் நம்மளாம் யாரும் படிக்கவும் இல்லை. ஆனால் இன்றைக்கி பிரபுபாத கருணையினால் நமக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. எப்போ கிடைச்சிருக்கோ அப்போ இருந்து இம்மிடியட்டாக அதை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா வயசான காலம் அப்படிங்கிறது நம்ம கையில் எதுவுமே கிடையாது. அதனால தான் பிரபுபாதா சொல்கிறார், இந்த இயற்கையின் விதிகளுக்கு உட்பட்டவர்கள் தான் நாம். இந்த இயற்கை விதியை மீறி நாம் எதுவும் செய்ய முடியாது.
ஏன்னா இயற்கையின் சட்டம் மிகவும் கடுமையானது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்மெல்லாம் சுதந்திரமானவர்கள் அப்படி நாம் நினச்சிட்டு இருக்கோம். நாம் எதையுமே சுதந்திரமாக செய்யவே முடியாது. ஆனால் சொல்ற பிரகிருதியே கிரியமானானி குணை கர்மணி சர்வாச அகங்கார மூடாத்மா கர்த்தாகம் இதி மன்யதே. ஸோ இந்த மூட அகங்கார மூடாத்மா, அதனால தான் மூடான்னு சொல்கிறார். அகங்கார விமுடாத்மா அப்படின்னு பகவான் சொல்கிறார். அதை தான் பிரபுபாதன் சொல்கிறார். மூடாத்மா அப்படின்னா நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், நாம் ரொம்ப சுதந்திரமானவர்கள், அதனால் நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். நாம் யாருக்கும் சுதந்திரம் என்பதே கிடையாது. அதனால் சொல்கிற இயற்கையின் விதிகள். இப்போ நம்ம யாரும் மூப்பை விரும்பலை, யாரும் மூப்பை விரும்பலை, வயது நானும் யாரும் விரும்பலை. ஆனால் நிச்சயம் வயது ஆகி ஆகணும், அதை யாரும் தடுக்க முடியாது. நாம் யாரும் மரணத்தை விரும்பலை, ஆனால் மரணத்தை யாரும் தடுக்க முடியாது. அப்போ இதுதான் இயற்கையின் விதிகள். அப்போ இயற்கையின் விதிகளுக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் ஆகணும். அதனால் பிரபுபாதர் சொல்றார், இது ஒரு சிறைச்சாலை அப்படின்னு சொல்லுவார். இது ஒரு சிறைச்சாலை. இப்போ நம்ம சிறைச்சாலையில் இருந்துக்கிட்டு நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன், மணி அடித்தா சோறு, வேலை வேலைக்கு சோறுலாம் கிடைக்குது. ஆனால் சிறைச்சாலையில் நோக்கம் என்ன? விடுதலை அடையணும். ஆனால் நம்ம என்ன நினச்சிருக்கிறோம், சிறைச்சாலையே ரொம்ப சௌரியமாக இருக்கேன்னு நினச்சி உட்கார்ந்துட்ருக்கோம். ஆனால் இந்த ஜட இயற்கை அப்படிங்கிறது ஒரு சிறைச்சாலை மாதிரியா, சிறைச்சாலையே தான். இதில் நம்ம ஒவ்வொருத்தரும் வசதி உள்ளவங்க வந்து வைர விலங்கு போட்டிருப்பாங்க, சிலவங்க தங்க விலங்கு போட்டிருப்பாங்க, சிலவங்க வெள்ளி விலங்கு போட்டிருப்பாங்க, இரும்பு விலங்கு போட்டிருப்பாங்க. ஆனால் விலங்கு விலங்கு தான். ஆனால் கையில் நம்ம கட்டுப்பட்டிருக்கோம். ஆனால் நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், சுதந்திரமாக நாம் இருக்கோம்னு நினச்சிட்ருக்கோம். அப்போ அதுலேருந்து விடுதலை அடையிறதுக்கு தான் நாம் முயற்சி பண்ணணும். அதனால் இங்கே சொல்கிறார், இந்த பௌதிக இயற்கையின் சட்டங்கள்லேருந்து நாம், ஏன்னா நாம் பூர்ணமாக சுதந்திரமானவர்கள் தான் எங்கே ஆத்ம தலத்தில். ஆனால் இந்த ஜட இயற்கையில் இந்த உடலில் வந்து நம்ம எல்லோரும் என்ன ஆகிட்டோம், மாட்டிக்கிட்டோம். அப்போ இந்த உடல் சம்பந்தப்பட்ட கருத்துலேயே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கறனால நாம் அதிலேருந்து வெளிவர முடியலை. ஏன்னா நமக்கு என்ன உண்மையான பிரச்சனை அப்படிங்கிறது தெரியலை. அதனால தான் பிரபுபாதர் அடிக்கடி சொல்வார், உண்மையான பிரச்சனை என்னன்னு நமக்கு தெரியலை. உண்மையான பிரச்சனை என்ன? ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்கம் தோஷணம். இந்த பிறப்பு இறப்பு மூப்பு பிணி, இதிலிருந்து விடுபடுவது தான் நம்முடைய உண்மையான பிரச்சனை. ஆனால் நாம் எல்லோரும் இந்த தற்காலிக பிரச்சனைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிற தவிர இந்த உண்மையான பிரச்சனைக்கு நம்ம யாரும் முக்கியத்துவம் கொடுக்கலை. அதனால தான் பிரபு சொல்றார், நம்முடைய உண்மையான பிரச்சனை என்ன, வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன, இது இன்னைக்கு யாருக்கும் தெரியலை. அதனால தான் எல்லாரும் நல்ல இன்பமாக நம்ம வாழலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். இங்கே ஜட உலகத்தில் இன்பங்கிறதே கிடையாதுங்க பாரு. இன்பம் மாதிரியே தெரியும், அது துன்பத்தில் போய் மாட்டிடுவோம் நம்ம.
அதுதான் இந்த ஜட ஏற்ப நிலைமை. அப்போ உண்மையிலேயே நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த 4 பிரச்சனையிலேருந்து விடுவிக்கிறதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத புத்திசாலி மக்கள் யோசிக்கணும். அதனால தான் சிறிது அறிவு தேவை அப்படின்னு சொல்லுவார் பிரபுபாதர். ஸோ புத்திசாலி மக்கள் என்ன நினைக்கணும், இந்த பிரச்சனை தான் உண்மையான பிரச்சனை, பிறப்பு இறப்பு மூப்பு பிணி, இதிலேருந்து விடுபடுவதற்கு நம்ம இந்த மனித உடலை எப்படி பயன்படுத்திக்கிறது. அதுக்கு தான் பிரகலாத மகாராஜ் சொன்னார், பாகவத தர்மத்தை நாம் எல்லோரும் படிக்கணும். அது சிறு வயதுலேருந்தே நம்ம என்ன செய்யணும், கடைப்பிடிக்கணும். இப்போ நமக்கு யாரும் சொல்லித்தரல. இப்போ பெரிய பிரச்சனை என்னென்னா, நாம் எல்லாம் பௌதிக கல்வி படித்ததுனால இந்த ஆன்மீக கல்வி மேலே நமக்கு என்ன வர மாட்டேங்குது, நம்பிக்கை வர மாட்டேங்குது. இப்போ இன்றைக்கி பௌதிக கல்வியில் எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது. இப்போ பௌதிக கல்வியில் வந்து அவங்க வந்து 1 + 1 2 அப்படின்னா அதை ஒத்துக்கிறோம், ஏன்னா நம்பிக்கை இருக்குது. இப்போ ஒரு இது ஏன்னு போட்டு இது ஏ அப்படின்னு சொன்னால் ஒத்துக்கிறோம். அதை யாரும் கேள்வி கேட்கல, இது ஏன் ஏன்னு சொல்கிறீங்க, நான் வந்து சின்னு சொல்கிறேன்னு சொல்கிறோமா? கிடையாது. ஆனால் ஆன்மீக கல்வி நம்ம சொல்லிக் கொடுத்தோம்னா ஒத்துக்கவே மாட்டேங்கிறோம். 1000 கேள்வி கேட்குறோம், அதையும் என்ன செய்ய மாட்டேங்கிறோம், நம்ம ஒத்துக்கிட மாட்டோம். ஏன்னா நாம் சிறு வயதிலிருந்தே படிக்கலை. அதனால தான் இங்கே பிரகலாத் சொல்கிறாரு, சிறு வயதிலிருந்தே பாகவத கல்வியை கொடுத்தாகணும். ஸோ அதனால தான் நம்ம ISKCON திருப்பாலையில் வந்து நம்ம ஜெயபிரபாத் சிக்ஷாலயா நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். ஸோ பக்தர்கள் எல்லாம் இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஸ்கூலுடைய சிலபஸ் எல்லாம் வந்து NCERTவிக்கே இன்றைக்கி அனுப்பிச்சாச்சு. நேற்று நேஷ்னல் நம்ம கவர்மெண்ட்டுக்கு அப்ரூவ் பண்ண அனுப்புகிறோம். ஸோ அப்ரூவ்டு ஆயிரும். நம்ம இப்போ எப்படி இந்த சிலபஸ் வந்து CBC அந்த மாதிரி அப்ரூவ் பண்ணுறாங்களே, அந்த மாதிரியா நம்ம இது NCERTவிக்கு கொடுத்தாச்சு. அதை அப்ரூவ் பண்ணிட்டோம்னா நம்ம இந்த சிலபஸ், இந்த கரிக்குலம் வைத்து நாம் நிறைய ஸ்கூல்களை அப்ரூவ்டு அங்கீகரிக்கப்பட்ட இதில் நம்ம கொண்டு வரலாம். ஏன்னா நாம் எல்லாமே பகவத்கீதை, பாகவதம் இதை வைத்து தான் கரிக்குலத்தையே நம்ம எல்லாரும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏன்னா அப்புறம் இங்கே பிரகலாத மகாராஜ் சொன்ன மாதிரியா கௌமாரம் ஆசிரியர் அந்தந்த வயசில் உள்ள பிள்ளைகளுக்கு தகுந்த மாதிரியா கரிக்குலத்தை நாம் அது எதுவாக இருந்தாலும் சரி, அது ஃபிசிக்ஸாக இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, அக்கௌண்டன்சி இருந்தாலும் சரி, லாங்குவேஜ் இருந்தாலும் சரி, இது எல்லாமே த்ரூ பகவத்கீதை பாகவதம் மூலமாக தான் நம்ம அதை கொண்டு வந்திருக்கோம். இதை பக்தர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கார்கள். ஸோ அதனால் இதை நாம் எந்த அளவு அதை ஏற்றுக்கொண்டு அதை நம்ம நடைமுறையில் கொண்டு வரோம், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதனால் இங்கே சொல்கிறார் பிரகலாத் மகாராஜா, சிறு வயசுலேருந்து நாம் இந்த கல்வியை கற்றுக்கணும். ஏன்னா மானுட வாழ்க்கைங்கிறது துர்லபம். அடுத்த நிமிஷம் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது.
அதுதான் சொல்கிறார். அதனால் அது ISKCON திருப்பாலையில் எல்லா பக்தர்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பு. தயவுசெய்து எல்லோரும் இதை நல்லா பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா மனித வாழ்க்கையுடைய குறிக்கோள் என்ன அப்படிங்கிறதே தெரியாமல் தான் இன்றைக்கி உலகம் முழுதும் வாழ்ந்துருக்கிறாங்க. அதனால பிரபா சொல்கிறார், அறியாமையிலே இருக்கிறார்கள். அறியாமை எப்போ போகும்? பாகவத தர்மங்கிற அறிவை புகட்டும் போது தான் அந்த அறியாமையிலேருந்து அவங்களால வெளிவர முடியும். அதனால தான் பிரபா நாலேஜ் வித் டிவோஷன், அறிவுடன் கூடிய பக்தி தொண்டு. ஸோ அதனால் பக்தர்கள் நாம் நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டு மாயா, அதிலேருந்து விடுபடுறதுக்கு ஒரே வழி பக்தி ஒன்று தான். அதை நாம் சிறு வயதிலேருந்தே கற்றுக்கொள்ளணுங்கிறத பிரபுபாதர் இன்னைக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ பக்தர்கள் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கிறது. நம்முடைய ஜென்மாஷ்டமி திருவிழாவை வெகு விமர்சையாக நம்ம கொண்டாட இருக்கிறோம். ஸோ 15ஆம் தேதியே எல்லோரும் வந்துடுங்க. சர்வீஸ் எல்லாம் இருக்கும். ஸோ சாயங்காலம் ஆதிவாசி செரிமனி இருக்கும். ஸோ 16ஆம் தேதி காலையில் ஃபுல் ப்ரோக்ராம். காலையில் 4:30 மணி மங்களார்த்திக்கு எல்லோரும் வந்துருங்க. ஏன்னா அன்றைக்கி பகவானை காலையில் நாம் மங்களார்த்தி அன்று தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா காலையிலே பகவானை தரிசனம் பண்ணி அவர்கிட்ட பிரார்த்தனை நம்ம பண்ணணும். ஏன்னா நாம் அன்றைக்கி விரதம் இருக்க போகிறோம். நம்மளால் விரதம் இருக்க முடியாது. பகவானுடைய கருணையினால் அவருடைய அனுகிரகத்தினாலே நாம் எல்லாரும் விரதம் இருக்கிறோம். ஸோ அந்த விரதத்தில் எந்த தடையும் இல்லாமல் அந்த இதெல்லாம் விரதத்தை நாங்கள் அனுஷ்டிக்கணும். அதுபோக நிறைய சேவையும் பண்ணணும். இப்போ மற்ற நாள் விரதம் இருப்போம், சேவை இருக்காது. ஆனால் அன்னைக்கு வந்து விரதம் இருக்கணும், சேவையும் பண்ணணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு நமக்கு பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதுக்கு வந்து என்ன வேணும்? பயிற்சி வேணும். நம்ம ஏற்கனவே பயிற்சி எடுத்துட்டோம்னா நடக்கும். அதனால தான் அன்றைக்கி காலையில் மங்களார்த்தி முடிஞ்ச உடனே சாண்டிங் அன்றைக்கி முடிச்சிடும். ஏன்னா அதுக்கப்புறம் சர்வீஸ் பண்ணும் பொழுது நம்ம சாண்டிங் பண்ண முடியாது. அப்போ சாண்டிங்கையும் 7 மணிக்குள்ளே நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து நம்ம சர்வீஸுக்கு என்ன போயிடலாம், அந்தந்த சர்வீஸுக்கு உண்டான இது பேட்ச் இதெல்லாம் கேட்டு வாங்கிக்கிங்க. கேட்டு வாங்கிட்டு அந்தந்த சர்வீஸுக்கு என்ன செய்யணுங்க, நம்ம போயிடலாம். ஸோ 16 ஃபுல் டே நமக்கு இருக்குது. அடுத்து 17 ஏன்னா நமக்கு வந்து டெம்பிள்லையும் ப்ரோக்ராம் இருக்குது. டெம்பிள்லையும் வந்து ரெகுலர் மங்களார்த்தி, பாகவதம் அதோடு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் சிறு குழந்தையெல்லாம் வர்றாங்க, பப்ளிக் வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அதனால் அங்கே எல்லாம் இருக்கும். முடிச்சுட்டு எல்லோரும் யாதவ காலேஜுக்கு, எல்லோரும் அங்கே யாதவ காலேஜுக்கு வர சொல்லிடுறோம். ஸோ யாதவ காலேஜில் தான் நமக்கு மெயின் ப்ரோக்ராம், மற்ற ப்ரோக்ராம் நடக்கும். அதே மாதிரி டோக்கன் வாங்குறவெல்லாம் அந்த டோக்கனை கரெக்டாக எடுத்து வந்துடுங்க. டோக்கன் கரெக்டாக கொண்டு வந்துட்டிங்கன்னா நம்ம உள்ளே போகிறதுக்கு ரொம்ப சௌகரியம். ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் அதில் அந்த சேவை நிகழ்ச்சிகளை தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள். அதுபோக எல்லாருக்கும் சொல்லுங்கள். ஏன்னா இந்த கிருஷ்ண பக்தி நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். பிரபுபாதர் இதுக்கான வாய்ப்பை நம்ம கொடுத்துருக்காரு. இந்த மாதிரியா பகவானுடைய அவதார தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடும் பொழுது வந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் அந்த சுக்கிருதி கிடைக்கும். அதனால் நம்ம உறவினர்கள், சொந்தக்காரங்கள் எல்லாரையும் வர சொல்லலாம். எல்லாரையும் அன்றைக்கி வர சொல்லி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு பகவானுடைய கதைகளை கேட்டுட்டு, அதே மாதிரி இரவு வந்து பில்வமங்கல தாக்கூர் நாடகம் போடுறோம். ஸோ இந்த மாதிரியா பல நிகழ்ச்சிகள் நமக்கு அங்கே நடைபெற இருக்கிறது. அதனால் பக்தர்கள் எல்லோரும் அந்த